மின்தடை மற்றும் தன்மின் தூண்டல் கொண்ட ஒரு மின் சுற்றின் மின் இயக்குவிசையின் சமன்பாடு E is equal to R I கூட்டல் L பெருக்கல் D I by D T ஆகும். இங்கு E என்பது மின் சுற்றுக்கு கொடுக்கப்படும் மின் இயக்குவிசை, R என்பது மின்தடை மற்றும் L என்பது தன்மின் தூண்டல் எண் ஆகும். E is equal to zero எனும்போது T நேரத்தில் மின்சாரம் I ஐ காண்க. ஃபர்ஸ்ட் நாம இங்க கொடுத்திருக்கிறத எழுதிக்கலாம். கொடுத்திருக்கிற ஈக்குவேஷன் இங்க எழுதிருக்கேன், அதுக்கு ஒன்னு அப்படின்னு பேரிடுறேன். ஓகே, நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? E is equal to zero எனும்போது T நேரத்தில் மின்சாரம் I ஐ காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து E is equal to zero கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? நமக்கு மின்சாரம் I ஐ காண்க, இதுல T நேரத்தில். ஸோ I of T வந்து என்ன, அதாவது I ஐ வந்து T னுடைய சார்பாக நாம கண்டுபிடிக்கணும். Okay, so E equal to zero அப்படிங்கும்போது நம்மளுடைய ஒன்னாவது ஈக்குவேஷன் வந்து எப்படி மாறும்? இங்க பூஜ்ஜியம் is equal to R I plus L D I by D T அப்படின்னு சொல்லிட்டு மாறும். ஓகே, இங்க L D I by D T, அதாவது நமக்கு ஐ தான் தேவை அப்படிங்கிறதுனால இதை வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு மற்றதை அடுத்த பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ இங்க வந்து என்னது minus R I is equal to L D I by D T. Okay, நம்ம இங்க மாறிகளை பிரித்தெடுக்கும் முறையில தான் வந்து தீர்க்க போறோம். ஐ தனியா டி தனியா கொண்டு வந்துடலாம். ஸோ இங்க வந்து என்னது minus R by L. Okay, அடுத்து இந்த டிடி இங்க கொண்டு வந்துடுறேன். Is equal to இங்க வந்து என்னது டிஐ பை ஐ கிடைச்சிருக்குது எனக்கு. இப்போ நான் தீர்வு காணுறதுக்காக ரெண்டு பக்கமும் நான் இன்டகிரேட் பண்றேன். So integral D I by I is equal to இங்க மைனஸ் ஆர் பை எல்லுங்கிறது மாறிலி. ஸோ இன்டெகிரல் டிடி பிளஸ் நமக்கு இங்க கான்ஸ்டன்ட் வேணும். அதுக்கு வந்து என்ன பண்றேன் அப்படின்னா வந்து லாக் சி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன் நான். ஸோ இதை இன்டகிரேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? லாக் ஐ கிடைக்கும் is equal to minus R by L. இதை இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு டி கிடைச்சிருக்குது. ஓகே, பிளஸ் இங்க லாக் சி. ஓகே, ஸோ ரெண்டு பக்கமும் இங்க லாக் இருக்குது. அதை ரிமூவ் பண்றதுக்காக இ பவர் எடுக்கிறேன் நான். ஸோ இ பவர் எடுக்கும்போது என்னது இங்க ஐ அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்க வந்து என்னது நமக்கு e power minus R T by L அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது இ பவர் லாக் சி அப்படின்னு கிடைக்கும். Okay, so e power log c அப்படிங்கிறது என்னது நமக்கு சி அப்படின்னு தெரியும். இங்கே வந்து என்னது நமக்கு e power minus R T by L இருக்குது. இதுதான் நம்மளுடைய ஐ. ஐயை வந்து டீனுடைய சார்பாக கேட்டிருக்கிறாங்க E is equal to zero அப்படிங்கும்போது. ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.